வணக்கம். தமிழக அரசியலில் இன்று ஒரு பெரிய ட்விஸ்ட். ஒரே இரவில் அதிமுகவும் தமிழக வெற்றி கழகமும் முழுமையாக மோதிய நிலைக்கு தள்ளப்பட்டுவிட்டன. நேத்து டிவிகே சிறப்பு பொதுக்குழு கூட்டத்துல விஜய் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படிங்கிற ஒரு அதிரடி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுச்சு. இந்த ஒரு முடிவு அதிமுக தலைமையில கூட்டணி அமைக்கும் எல்லா எதிர்ப்புகளையும் முறித்து அதிமுக தரப்ப கடும் அதிர்ச்சியில ஆழ்த்தி இருக்குது. விரிவா பார்ப்போம் வாங்க. முதல்ல டிவிகே கூட்டத்துல என்ன நடந்தது அப்படின்னு பார்ப்போம். மாமல்லபுரத்துல நடந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டத்துல ரெண்டு முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அது என்னதுன்னா, முதல்ல தமிழக வெற்றி கழகத்தின் மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் நம் வெற்றி தலைவர் விஜய். ரெண்டாவது, தேர்தல் கூட்டணி தொடர்பான அனைத்து முடிவுகளையும் எடுக்கும் முழு அதிகாரமும் விஜய்க்கே வழங்கப்பட்டது. இதன் அர்த்தம் தெளிவானது. விஜய் தனித்து போட்டியிட தயாராகிறார். அது மட்டும் இல்லாம அவரே சிஎம் வேட்பாளர். இந்த முடிவு அதிமுக தரப்புல அப்படி என்ன பிரமாதமான அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்குது. அதிமுக தரப்பு ரொம்பவே அப்செட் அடைஞ்சிருக்கு. ஏன் தெரியுமா? ஏன்னா சமீப காலம் வரைக்கும் அதிமுகவோட தலைவர் எடப்பாடி பழனிசாமி விஜயுடன் கூட்டணி பேச்சு நடத்தியிருந்தாரு. இபிஎஸ்ஸின் கூட்டணி சமிஞ்ஞைகள் குமாரபாளையம் பிரச்சாரத்தில் கொடி பறக்குது, கூட்டணிக்கு பிள்ளையார் சுழி அப்படின்னு சொல்லியிருந்தாரு. விஜயுடன் நேரடி தொலைபேசி உரையாடல் நடத்தியதா செய்திகள் வந்துச்சு. அதிமுக ஊடக பிரதிநிதிகள் கரூர் விவகாரத்துல விஜய்க்கு ஆதரவான கடுமையா பேசி வந்தாங்க. இப்ப இந்த கதையில வர்ற ரொம்ப பெரிய ஐரணி இதுதான். கரூர் விவகாரத்துல எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி சட்டசபையில விஜயின் குரலாகவே பேசினாரு. இபிஎஸ் விஜய் சார்பா என்னென்ன கேள்வி கேட்டாரு அப்படின்னா, ஒரே இரவில் முப்பத்தி ஒன்பது பிரேத பரிசோதனை எப்படி? அதிமுக கூட்டத்துக்கு அனுமதி மறுக்கப்பட்ட இடத்தில் டிவிகேக்கு அனுமதி ஏன்? போலீஸ் ஏற்கனவே எச்சரித்திருந்தால் இந்த சம்பவம் தவிர்க்கப்பட்டிருக்கும். அதாவது இபிஎஸ் விஜய்க்கு வழக்கறிஞரா நின்னு திமுக அரச கடுமையா விசாரித்தாரு. ஆனா இன்னைக்கு அந்த ஆதரவே விழலுக்கு இறைத்த நீர் ஆகிருச்சு. டிவிகேவின் முடிவுக்கு அதிமுக எப்படி பதிலடி கொடுக்கிறது? ஒரே இரவுல அதிமுகவின் நிலைப்பாடு முழுவதுமாக மாறிவிட்டது. ஊடக விவாதங்கள் அதிமுக பிரதிநிதிகள் விஜயை கடுமையாக தாக்கி பேச தொடங்கியுள்ளனர். கரூர் விவகாரத்தில் விஜய்க்கு பங்கு உண்டு என்பது போன்ற குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றனர். நேற்று வரை கூட்டணி கூட்டாளியாக இருந்த விஜய் இன்று முக்கிய எதிரியாக மாற்றப்பட்டு விட்டார். சுருக்கமா பார்த்தா இன்னைக்கு தமிழக அரசியல் சூனிய காற்று. டிவிகே பக்கம் விஜய் சிஎம் வேட்பாளர், கூட்டணி முடிவுகளுக்கு முழு அதிகாரம். அதிமுக பக்கம் மிகப்பெரிய அப்செட். விஜய் மீது கடும் தாக்குதல் தொடங்கப்பட்டது. விஜய் மீது கடும் தாக்குதல் தொடங்கப்பட்டது.
இப்ப உங்களுக்கு என்ன தெரியுது? விஜய் தனிச்சு போட்டியிடும் முடிவு சரியானதா? அதிமுக இப்படி திடீர்னு தாக்குதலை தொடங்குறது அரசியல் வஞ்சகமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த மோதல் யாருக்கு சாதகமா இருக்கும்? உங்களோட முக்கியமான கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.